அப்போ 2ஆம் இடத்துல சந்திரன் இருந்ததுன்னா அவங்க வாயிலேருந்து வரக்கூடிய வார்த்தை இருக்குல்ல, அது பார்த்திங்கன்னா அந்த சிலு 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 சிலுன்னு நல்லா நல்லா வெயிலில் நம்ம நடந்து போயிட்டே இருக்கிறப்ப திடீர்னு சிலு சிலுன்னு மேலே தண்ணி தெளித்தா எப்படி இருக்கும், அது ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்கும்ல. அது மாதிரி அவங்க வாயிலேருந்து வர்ற வார்த்தைகள் வந்து மற்றவங்க மனசை மகிழ்விக்கிற மாதிரி இருக்கும். 2ஆம் இடத்துல சந்திரன் உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு சிறு வருவாய் வந்து தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கும். திடீர்னு நின்று போயிருந்தா கூட பரவாயில்ல, எங்கேருந்தாவது வேறு ஒரு யாராவது ஒருத்தவங்க மூலமாக வந்துடுவாங்க, அந்த சிறு வருவாய் வந்து பாதிக்கப்படாமல் இருக்கும் அப்படிங்கிறது. அப்போ 2ஆம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது 2ஆம் இடம் முகத்தை குறிக்கக்கூடிய இடம் இல்லையா?
ஆமா, ஆமா.
அப்போ முகத்திலேயே சந்திரன் இருந்தால் எப்படி இருப்பாங்க அவங்க? பார்க்கறதுக்கு முகம் லட்சணமாக வட்ட முகம்னே சொல்கிறான். நிலவு வட்டமாக இருக்குல்ல, அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு வட்ட முகம் இருக்கும். அது நல்லாயிருக்கும், அணுகுமுறையும் நல்லாயிருக்கும். இந்த வார்த்தையிலன்னு சொல்கிறாங்கல்ல, அவங்க நல்லா ஜோசியன்னு சொன்னாங்கன்னா நல்லா பலிக்கும், பொய் சொல்ல மாட்டாங்க. சந்திரன் இனிமை இனிமை இனிமையும் அழகும் கலந்தது.
இனிமையா இருக்கும். ஆ.
அப்போ வந்து அவங்க பேசும்போதே என்ன தான் டென்ஷனில் போனாலும் அவங்க பேசுகிறது வந்து நம்ம மைண்டில் பதிவாயிடும்ல. அந்த மாதிரி இந்த 2ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறவங்க நிறைய பேருக்கு வந்து அது நல்ல யோகமாகவே எடுத்துக்கலாம்.